والصلاة والسلام على من لا نبي بعد. أما بعد، فيقول سبحانه وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو، وإن يردك بخير فلا راد لفضله، يصيب به من يشاء من عباده. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم في دعائه: اللهم لا مانع لما أعطيت، ولا معطي لما منعت، ولا ينفع ذا الجد منك الجد. اللهم صل على محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على محمد وعلى آله وصحبه وسلم. அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய மார்க்கம் ஒரு அறிவார்ந்த மார்க்கம். அறிவுகளை ஊக்குவிக்கக்கூடிய, சிந்தனைகளையும் ஆய்வுகளையும் உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு மார்க்கம். இதற்கு மாற்றமாக சில மூட்டிகங்களையும் சில சடங்குகளையும் சில எண்ணங்களையும் சில ஐதீகங்களையும் நம்பி வாழக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கு முடிவு கட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் தான் இஸ்லாமிய கலாச்சாரம். அரபு நாட்டினுடைய வழக்கங்கள் எல்லாம் எடுத்து படிச்சு பார்க்கும் பொழுது மிக வியப்பான அளவுக்கு, ஆச்சரியப்படும் அளவுக்கு அவர்கள் ஒரு மடத்தனத்திலையும் ஒரு ஐதீகத்தின் உச்சக்கட்டத்திலையும் வாழ்ந்திருப்பதை வரலாற்று ரீதியாக காண முடிகிறது. ஆரம்ப அரபு நாடுகளிலே எப்படிப்பட்ட ஒரு ஐதீகம் இருக்குமா? மனிதன் ஏதாவது ஒரு பயணத்தை செய்ய நாடுகிறான், ஆனால் ஏதாவது ஒரு பறவை கத்து விட்டால், ஒரு பறவை ஒரு தோற்றத்தில் காட்சி அளித்து விட்டால் அந்த பயணத்தை ரத்து செய்து விடுவானாம். ஏதாவது ஒரு கல்லு விழுந்து விட்டால், ஒரு பறவை பறந்து விட்டால், ஒரு சப்தம் வந்து விட்டால் அவனுடைய எல்லா நிகழ்ச்சிகளையும் எல்லா புரோகிராம்களையும் அவன் கேன்சல் பண்ணக்கூடியவர்களாக, ரத்து செய்யக்கூடியவர்களாக, கைவிடக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய மூட்டியம் முத்தி போயிருந்ததாக வரலாறு பார்க்கிறோம். இந்த நேரத்திலேதான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு ஒரு விடிவெள்ளியாக வருகை தருகிறார்கள். மூட்டிகத்தை குழி தோண்டி புதைக்கவும், வீணான நம்பத்தகம் தகுவதற்கு அருகதையில்லாத சில ஐதீகங்களை எல்லாம் காலுக்கு கீழ் போட்டு புதைப்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தந்தார்கள் என்பது வரலாற்று நூல்களிலே பார்க்கிறோம். அரபு நாடுகளுடைய வரலாறை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள் எவ்வளவு பெரிய ஒரு மடத்தனத்துடைய உச்சத்துக்கு சென்றிருந்தார்கள். சுபஹானல்லாஹ்.
கண்ணுக்கு எதிராக பார்க்கக்கூடிய மழை, அந்த மழை வருவதற்கு முன்னாடி இடி இடிக்கும், அந்த மழை வருவதற்கு முன்னாடி மின்னல் காட்சி அளிக்கும். இதை போன்று அவர்கள் செய்து இருப்பதற்காண்டி ஒரு காரியத்தை ஒப்பிப்பார்களாம். என்ன செய்வார்களாம்? மழை வருவதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய அடையாளங்களை எல்லாம் நாம் கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காண்டி ஒரு காளை மாட்டை பிடிப்பார்கள். ஊர்ல இருக்கக்கூடிய விறகுகளை எல்லாம் ஒரு கட்டு கட்டி அதை காளை மாட்டுடைய வாளிலே கட்டிவிட்டு அந்த விறகுல தீ வைத்து விடுவார்கள். அந்த விறகுல தீ வைத்த உடனேயே அது விறகு தீ எரிய ஆரம்பிக்கும். எரிய ஆரம்பித்த உடனேயே மாடு கத்துக்கொண்டு ஓடும். இந்த சப்தத்தை கேட்டு சொல்வார்களாம், இடியுடைய சப்தத்துக்கு ஒப்பானது இது, இடியுடைய சப்தத்துக்கு ஏறத்தாழ ஒன்றாக நிற்கக்கூடியது. அந்த விறகிலிருந்து வரக்கூடிய நெருப்பு ஒளியை பார்த்து விட்டு சொல்வார்களாம், இது மின்னலுக்கு ஒப்பானது. இடியும் இடிக்க ஆரம்பித்து விட்டது, மின்னலும் வர ஆரம்பித்து விட்டது. இப்பொழுது நம்ம ஊரில் மழை பொழிய போகிறது. இந்த காளை மாடு எந்த பகுதிகள் எல்லாம் சுத்துமோ, எந்த ஏரியாக்கள் எல்லாம் கடந்து செல்லுமோ அங்கெல்லாம் மழை இறங்கும் என்று ஒரு ஐதீகத்திலையும் வடிகட்டிய மூட நம்பிக்கையிலையும் அவர்கள் மூழ்கி கடந்த காலம். அது மட்டுமல்ல, இந்த அரபுலோக மக்களிடத்தில் இப்படிப்பட்ட ஐதீகங்கள் எல்லாம் இருந்ததாம். ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பேய் சப்தம், ஏதாவது ஒரு இடத்திலே ஒரு விதமான மனிதர்களால் தாங்க முடியாத சப்தங்கள் கேட்டுவிட்டால் அவர்கள் சொல்லுவார்களாம், இந்த பேயை, இந்த பிசாசை விரட்டுவதற்கு நாங்கள் கையாளக்கூடிய ஐதீகம் என்று சொல்லிவிட்டு ஒரு மனிதனை பிடிப்பார்கள். ஒரு கழுதை போன்று சத்தம் போட வைப்பார்கள். அவன் எவ்வளவு நேரம் கழுதை போன்று கத்திக் கொண்டிருப்பானோ அந்த நேரம் வரை அந்த பேயினுடைய தாக்கம் இந்த நம்ம ஊருக்கு ஏற்படாது, அந்த பிசாசுடைய தாக்கம் நம்ம ஊரை அண்டாது என்ற ஐதீக நம்பிக்கை வைத்திருந்த ஒரு காலம். இந்த காலத்திலேதான் மனிதன் தன் அறிவை அடகு வைத்திருந்த காலம். சுயமாக சிந்திக்க அவனுக்கு அனுமதி கிடையாது. மூதாதையர்கள் என்ன மூட நம்பிக்கைகளை வாழ்ந்து வந்தார்களோ அந்த மூட நம்பிக்கைகள் மனித அறிவுக்கு ஒத்து வந்தாலும் ஒத்து வராவிட்டாலும் எங்கள் மூதாதையர்கள் செய்தது அதை அப்படிதான் செய்து வர வேண்டும். இது எங்கள் ஊருடைய தலைவர் காட்டிய வழி. ஊர் தலைவர்களுக்கு நாங்கள் மாறு செய்யக்கூடாது. மூட நம்பிக்கைகளை கண்மூடிக்கொண்டு மூட நம்பிக்கைகளை கண்மூடித்தனமாக பின்பற்றி செல்ல வேண்டும் என்று அவருடைய அறிவுகளுக்கு வரையறை போடப்பட்ட காலம், அவருடைய அறிவுகள் எல்லாம் சங்கிகளால் கட்டப்பட்ட காலம். இந்த காலத்திலேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக வந்து இந்த சங்கிலிகளை உடைத்தெறிகிறார்கள். மனிதா, இறைவன் உனக்கு அறிவை தந்திருக்கின்றான், பகுத்தறிவை தந்திருக்கின்றான், அதை வைத்து நீ ஆய்வு செய். அந்த ஆய்வுக்குரிய ஒரு அளவுகோலை, அந்த ஆய்வுக்குரிய அளவு கல்லை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குர்ஆனை வைத்து ஆய்வு செய். குர்ஆனுடைய கருத்துக்கும் எனது போதனையான சுன்னாவுக்கும் அடிபணிந்து இருக்கக்கூடிய எல்லா கருத்துகளையும் நீங்கள் ஏற்று நடங்கள். இந்த குர்ஆனுடைய கருத்துக்கு முரணாக, எனது சுன்னாவுடைய வாழ்க்கைக்கு முரணாக இருக்கக்கூடிய அத்துணை ஐதீகங்களையும் நீங்கள் காலுக்கு கீழ் போட்டு புதையுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை நாம பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, பெருமானாருடைய காலத்தில் எப்படிப்பட்ட ஐதீகம், எப்படிப்பட்ட சவாலான நேரம். ஒரு சஹாபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஜின்னீரா அப்படின்னு அவங்களுடைய பெயர் சொல்லப்படுகிறது. ஜின்னீரா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். மடத்தனத்திலே மூழ்கி கிடந்தவர்கள், பல மூட்டிகத்திலே சிக்கி கிடந்தவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்று இஸ்லாமிய பிரச்சாரத்தை மும்முரமாக எடுத்துச் செல்கிறார்கள். இஸ்லாமிய பிடிப்பிலே வலுவோடு வாழ்கிறார்கள். இந்த நேரத்திலே இயற்கையாக வயது முதிர்ச்சியின் காரணமாக, வேறு சில நோயின் காரணமாக அந்த ஜின்னீரா என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி அவர்களுடைய பார்வை குன்றி போகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக பார்வையுடைய ஒளி மங்குகிறது. கடைசியாக இப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டது. பக்கத்தில் இருக்கும் பொருளை கூட பார்க்க முடியவில்லை. பக்கத்தில் இருக்கும் பொருள் வெள்ளையா, கருப்பா, துணியா, அது காய்கறியா என்று கூட அறிய முடியாத அளவுக்கு அவர்களுடைய பார்வை குன்றி போய்விட்டது. இதை பார்த்த அவருடைய குடும்பத்தார்கள் எல்லாம், இதை பார்த்த அவருடைய தெருவாசிகள் எல்லாம் ஜின்னீராவை பற்றி சொன்னார்கள், நீ நமது தெய்வத்தை விட்டு விட்டாய், நீ நமது தெய்வ கொள்கை விட்டு விட்டாய், நமது தெய்வங்கள் உன்னை படையெடுத்து விட்டது, நம்முடைய தெய்வங்கள் உன்னை பழி தீர்த்து விட்டது, கொஞ்சம் கொஞ்சமாக உன் பார்வைகளை பிடுங்கி வருகிறது, நம்முடைய தெய்வங்களை ஏற்றுக்கொள், உனக்கு பார்வை வந்துவிடும், இல்லை என்று சொன்னால் கொஞ்ச நெஞ்ச பார்வையும் முழுமையாக போய்விடும் என்று எச்சரிக்கிறார்கள். ஜின்னீரா சொன்னார்கள், என் இறைவன் எது சொன்னானோ அதுதான் நடக்கும். என் இறைவன் எனக்கு கண்ணுடைய பார்வை தர நாடினால் எனக்கு பார்வை வரும். என்னை படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் என்னுடைய கண்ணுடைய பார்வைகளை எடுக்க நாட்டிவிட்டான் என்று சொன்னால் இந்த உலகத்தில் யாரும் எனக்கு பார்வையில் தர முடியாது என்ற ஈமானிய உத்வேகத்துடன், ஈமானிய உரத்தோடு தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு இஸ்லாமிய அழைப்புகளை கொடுக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தகவல் போதும், யா ரசூலல்லாஹ், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட இந்த பெண்மணிக்கு வீட்டில் இவ்வளவு பெரிய சிக்கல், அவர்களுடைய மூட்டிகத்தை அவர்கள் மேல் திணிக்க பார்க்கிறார்கள், அவருடைய ஐதீகத்திலே மூட பழக்க வழக்கத்திலே ஜின்னீராவை சிக்க வைக்க பார்க்கிறார்கள் யா ரசூலல்லாஹ் என்ற தகவல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு போன பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட துஆ செய்தாங்க, யா அல்லாஹ், நீ ஜின்னீராவுக்கு பார்வையை விசாலமாக்கி கொடு, ஜின்னீராவுடைய பார்வையை தெளிவாக்கி கொடு யா அல்லாஹ் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆவை அதிகப்படுத்தினார்கள். அல்லாஹ் அந்த துஆவுடைய பரக்கத்தில் அன்னை ஜின்னீரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பார்வையை மெருகூட்டி கொடுத்தான். பார்வை பழைய நிலைக்கு திரும்பியது, பார்வை தனது இயல்பு நிலைக்கு வந்தது. அப்பொழுது ஜின்னீரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், என் அல்லாஹ் நாடினான் என் பார்வை குன்றியது, என் அல்லாஹ் நாடினான் இப்பொழுது எனக்கு பார்வை வந்திருக்கிறது என்பதாக தனது ஈமானிய கருத்துக்களை, தனது ஏகத்துவ பிரச்சாரத்தை, தனது ஓரிரை கொள்கை கோட்பாடுகளை ஜின்னீரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் குடும்பத்துக்கு தெளிவாக எடுத்துச் சொல்கிறார்கள். அருமையானவர்களே, இந்த நிகழ்வுகளை நாம நம்முடைய வாழ்வோடு ஒப்பிட்டு பார்க்கணும். இப்படி ஏதாவது ஒரு குடும்பத்தில் ஒரு காரியம் நடந்து போச்சு அப்படின்னா என்ன பேசுவாங்க? நீ இந்த காரியம் செஞ்சாய் அதனால உனக்கு இந்த கேடு, நீ இந்த வீட்டுல குடும்பம் ஒண்ணு பேசிட்டாய் அதனால உனக்கு இந்த கேடு, நீ இந்த ராகு காலத்துல நிச்சயார்த்தம் பண்ணிட்டாய் உனக்கு இந்த கேடு, நீ கடையில உன் கல்லா பாக்ஸ் இந்த திசையில வச்சுட்டா உனக்கு இந்த கேடு என்று உலகம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வாசகங்களுக்கு நாம் அடிமையாக ஆகிவிடக் கூடாது. எதனால் எதுவும் ஆகுவது கிடையாது. என் ரப்பு என்னுடைய அல்லாஹ் என்னுடைய விஷயத்தில் எதை நாடி இருக்கிறானோ அதுவே நடக்கும். இந்த முழு உலகம் சேர்ந்தாலும் எனக்கு வரக்கூடிய ஒரு அரிசியை நிறுத்திவிட முடியாது. எனக்கு தடை செய்யப்பட்டு விட்ட ஒரு அரிசி எனக்கு யாரும் கொண்டு வந்து சேர்க்க முடியாது என்பது இஸ்லாமிய தாரக மந்திரம். அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு பிறகு பல துஆக்களை கற்றுத்தந்தார்கள். இந்த துஆவை சொன்னார்கள். ஐங்கால தொழுகைக்கு பிறகு நீங்கள் இந்த துஆவை ஓதுங்கள். அல்லாஹும்ம லா மானிய லிமா அத்தைத் வலா முஅத்திய லிமா மனஅத். மிகப்பெரிய ஈமானுடைய தரம் வாய்ந்த ஒரு வாசகம், நம்முடைய ஈமானை புறம்போடக்கூடிய வாசகம். அல்லாஹும்ம யா அல்லாஹ் லா மானிய லிமா அத்தைத், நீ வழங்கி விட்டதை உலகத்தில் தடுக்கக்கூடியவன் எவனும் இல்லை. வலா முஅத்திய லிமா மனஅத், அல்லாஹ் நீ தடுத்ததை தருபவன் உலகத்தில் யாரும் இல்லை. அருமையானவர்களே, இந்த ஈமானிய வாசகத்தோடு நம்முடைய அன்றாட செயல்பாடுகளை சற்று உரசி பார்க்கணும். நம்முடைய வியாபாரத்திலே, தொழில் துறைகள்ல, வீடுகள்ல, திருமண நிகழ்ச்சிகள்ல இன்றைக்கு குடும்பத்துடைய பெண்கள் ஈமானுடைய பாடங்கள் கற்காததின் காரணமாக மூதாதையர்களுடைய மூட நம்பிக்கைகளை உள்ளத்தில் பதிய வைத்துக் கொண்டு காலம் சென்றவர்களுடைய சில ஐதீக கொள்கைகளுக்கு அடிமையாகி அல்லாஹுவை நம்புவதற்கு மாற்றமாக சில சடங்குகளையும் சில சம்பிரதாயங்களையும் சில நாட்டுடைய கலாச்சாரத்தையும் மாற்று மத சகோதரருடைய ஐதீகத்தை எல்லாம் இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயம் இறக்குமதி செய்து அறிவை அடகு வைத்து அறிவை அடகு வைத்து விட்டு ஈமானுடைய வாழ்க்கைக்கு பஞ்சமாக இருக்கிறது. இங்கு உலகத்திலே பார்க்கலாம், மழை இல்லாமல் இருந்தால் பூமி வறட்சியாக இருக்கும். மழை இல்லாமல் இருந்தால் பூமி வறட்சியாக இருக்கும். இன்றைக்கு இஸ்லாமியர்களிடத்திலே ஈமான் இல்லாததினால் கொள்கை வறட்சி ஏற்பட்டிருக்கிறது. கொள்கை ரீதியான வறட்சி, அல்லாஹுவை நம்புவதற்குரிய இருக்கக்கூடிய கொள்கை அது வற்றி போய் கண்டதையெல்லாம் நம்புறாங்க, கண்டதுக்கெல்லாம் பயப்படுறாங்க. ரோட்ல நாய் போயிட்டா தாண்டி போகக்கூடாது, பள்ளி போயிட்டா தாண்டி போகக்கூடாது, ஆந்தை கத்திட்டா உனக்கு அந்த காரியம் நடக்கும் என்று உலகத்தில் அச்சுறுத்தப்பட்ட என்றோ யாரிடத்திலிருந்தோ வந்திருக்கக்கூடிய இந்த சரக்குகளை இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயம் வாங்கிக் கொண்டு சில ஐதீகங்களுக்கு நம்பி தன்னுடைய எத்தனையோ காரியங்களை விடக்கூடிய ஒரு அவல நிலையில் இருக்கிறோம். அல்லாஹ் எது நாடினானோ அதுதான் நடக்கும் என்ற நம்பிக்கைக்கு முஸ்லிம்கள் வர வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வார்த்தெடுக்கப்பட்ட நபித்தோழர்களை பாருங்கள். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி காலத்திலே அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மிஸ்ரை ஆட்சி செய்கிறார்கள். மிஸ்ரை ஆட்சி செய்கிறார்கள். மிஸ்ர் தேசத்துடைய ஒரு ஐதீகம், மிஸ்ர் தேசத்துடைய ஒரு சடங்கு. நாட்டிலே பஞ்சம் ஏற்படும், நாட்டிலே தண்ணீர் வறட்சி ஏற்படும், சகஜமாக பெய்யக்கூடிய மழைகள் பெய்யாது, ஆறுகள் எல்லாம் வற்றி போகும். அப்பொழுது அவருடைய சடங்கு என்ன? ஒரு ஆச்சரியமான சடங்கு, ஒரு வினோதமான சடங்கு. எல்லோரும் ஒன்று கூடுவார்கள். ஊரிலே இருக்கக்கூடிய ஒரு கன்னி பெண்ணை, ஊரிலே இருக்கக்கூடிய ஒரு குமரி பெண்ணை பிடித்து நரபலி கொடுப்பார்கள். நரபலி கொடுத்து அந்த மிஸ்ர் தேசத்தில் இருக்கக்கூடிய நைல் நதியிலே அந்த ரத்தத்தை ஊத்தி விடுவார்கள். தண்ணீர் ஓட ஆரம்பிச்சு விடும். இதே கலாச்சாரம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இஸ்லாம் வந்து விட்டது. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மிஸ்ருடைய கவர்னராக இருக்கிறார்கள். வளமை போல் வளமை போல் தண்ணீர் வற்றி விட்டது. ஊர் மக்கள் எல்லாம் கூடுகிறார்கள். அம்ர் இப்னு ஆஸ் இடத்திலே கோரிக்கை வைக்கிறார்கள். நம்ம ஊருடைய பாரம்பரிய பண்பாடு, நம்ம ஊருடைய பாரம்பரிய கலாச்சாரம், நம்ம ஊருடைய பாரம்பரிய சடங்கு, இது போன்று வறட்சி நேரத்திலே கன்னி பெண்ணை பிடித்து நரபலி கொடுக்கும் பழக்கம் நமக்கு இருக்கிறது, அதை செய்வதற்கு அனுமதி தாருங்கள் என்று கேட்கிறார்கள். அந்த அம்ர் இப்னு ஆசுடைய ஆட்சி கீழே அந்த மிஸ்ர் தேசத்திலே இஸ்லாம் அல்லாத மாற்று மத சகோதரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மீண்டும் மீண்டும் அம்ர் இப்னு ஆஸை பிரஷர் கொடுக்கிறார்கள். எங்க மத கலாச்சாரத்தின் பிரகாரம் நீங்கள் வாழ்ந்து கொள்வதற்கு அனுமதி தாருங்கள். கன்னி பெண்ணை பிடித்து நரபலி கொடுப்பது எங்களுடைய பழக்கம், அந்த பண்பாட்டுக்கு வழிவிடுங்கள் என்று அம்ர் இப்னு ஆஸை வலியுறுத்தினார்கள். அம்ர் இப்னு ஆஸ் சொல்லிவிட்டார்கள், முடியாது, நாங்கள் எதையும் நம்பி வாழ்பவர்கள் இல்லை, நாங்கள் அல்லாஹ்வை நம்பி வாழக்கூடியவர்கள். எங்களுக்கு குர்ஆனிலே ஆதாரம் கிடைக்க வேண்டும், எங்களுக்கு பெருமானாருடைய வாழ்வில் ஆதாரம் கிடைக்க வேண்டும். இப்படிப்பட்ட மூட நம்பிக்கைகளுக்கு எங்களிடத்தில் இடம் இல்லை. இருந்தாலும் நம்முடைய ஜனாதிபதி ஹதரத் உமர் இருக்கிறார், ஜனாதிபதி இடத்திலே அனுமதி கேட்போம் என்று அம்ர் இப்னு ஆஸ் அவர்கள் ஜனாதிபதியாக உமருக்கு நிலவரத்தை கடிதம் எழுப்புகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கடிதத்தை படிக்கிறார். படிச்சுட்டு சொல்லிவிட்டார்கள், எந்த வஸ்துக்களையும் நம்பி வாழ்பவன் முஸ்லீம் அல்ல, எதையும் கண்டு பயப்படுவன் இஸ்லாம் அல்ல. இதனால் இதாகிவிட்டது, இதனால் இது ஆகாது என்ற ஐதீக கொள்கைகளுக்கும் சடங்குகளுக்கும் சம்பிரதாயங்களுக்கும் ஒரு பொழுதும் அனுமதி கொடுக்காத ஒரே மார்க்கம் இஸ்லாம். நம்முடைய மார்க்கத்தில் தவிடுபடி செய்வோம், என்ன செய்வோம்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கடிதம் எழுதினார்கள். நைல் நதியை பார்த்து பேசுகிறார்கள். நைல் நதியே, நீ அல்லாஹ்வின் ஆணையால் அல்லாஹ்வின் கட்டளையால் ஓடக்கூடிய தண்ணீராக இருந்தால் ஓடு, உன் இஷ்டத்தின் பிரகாரம் ஓடும் ஆற்றல் உனக்கு இருந்தால் உன் தண்ணீர் எனக்கு வேண்டியதில்லை என்று கடிதத்தை எழுதி அம்ர் இப்னு ஆசுக்கு அனுப்புறாங்க. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு கடிதத்தை வாங்குறாங்க. வாங்கி கொண்டு போய் அந்த நைல் நதியிலே கடிதத்தை போடுகிறார்கள். அருமையானவர்களே, கடிதத்தை போட்டார்கள். அது உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகையிலே தொழுது முடித்து விட்டு துஆவை செய்துவிட்டு என்னுடைய கடிதத்தை போடுங்கள். ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் ஜும்மா தொழுகிறார்கள். முடித்துவிட்டு துஆவுக்கு பிறகு கடிதத்தை கொண்டு போய் நாட்டுடைய ஜனாதிபதி ஆர்டரின் அடிப்படையிலே நாட்டுடைய கவர்னர் அம்ர் இப்னு ஆஸ் அவர்கள் அக்கடிதத்தை போடுகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், வெள்ளிக்கிழமை கடிதம் போடப்பட்டது, சனிக்கிழமை அந்த ஆற்றிலே தண்ணீர் வர ஆரம்பித்து விட்டது. அருமையானவர்களே, இன்றைக்கு வரையும் வற்றாத ஜீவ நதியாக நைல் நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. அல்லாஹுவை நம்புபவர்கள் ஒரு ஒரு மோசமாகட்டார்கள். இந்த கொள்கைகள் நமக்கு தேவை. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, எந்த நேரத்திலும் கொள்கைகளுக்கு வேட்டு வைக்கும் அளவுக்கு மாற்று மத கலாச்சாரங்களையும் சில காரியங்களை நம்புவது, இது சபருடைய மாதம், இது பீடை, அது பீடை, இது ஒடுக்கத்து புதனு, இந்த புதன்கிழமை அது செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாது என்பதெல்லாம் யாரிடத்திலுமோ இறக்குமதி செய்யப்பட்ட தவறான கலாச்சாரங்கள். இந்த கலாச்சாரத்திற்கு இஸ்லாமிய கலாச்சாரம் ஒருவரும் ஒத்து போகாது. அல்லாஹுவை நம்புவோம். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த சுன்னாக்கள் எதுவோ அதை கேட்டு நடப்போம், நிச்சயமாக ஜெயம் பெறும். அருமையானவர்களே, உலகம் எப்படிப்பட்ட வரலாறை கண்டிருக்கிறது. ஒரு வரலாறு எழுதப்பட்டிருக்கிறது. இப்னு பத்தூதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆப்பிரிக்கா நாட்டை சார்ந்தவர், மொராக்கோ நாட்டை சார்ந்தவர். சுமார் உலகத்திலே நாற்பத்தி நாலு நாடுகள் பயணம் செய்திருக்கிறார். ஆயிரத்தி அதாவது எழுபத்தி ஐயாயிரம் மைல்கள் பயணம் செய்திருக்கிறார். ஆயிரத்தி நூறு நாட்கள் பயணம் செய்து உலக வரலாறுகளை எழுதியவர். உலகத்தை பயணித்த உலகம் சுற்று வாலிபர் சொல்வார்கள் இல்லையா, அதே போன்று மொராக்காவை சார்ந்த இப்னு பத்தூதா என்ற ஒரு இஸ்லாமிய அறிஞர் ஏறத்தாழ நாற்பத்தி நாலு நாடுகள் பயணித்தவர். ஒவ்வொரு நாட்டுடைய கலாச்சாரத்தை, ஒவ்வொரு நாட்டுடைய பண்பாட்டை, ஒவ்வொரு நாட்டுடைய மக்களுடைய தெய்வங்களை, தெய்வீகங்களை எல்லாம் தெளிவாக பதிவு செய்து இருக்கிறார். அவருடைய புத்தகத்திலே அவர் எழுதுகிறார், நாங்கள் பல நாடுகள், ஐரோப்பியாவுடைய கிழக்கு பகுதிகள், ஆசியாவுடைய கிழக்கு பகுதிகள், மேற்கு பகுதிகள் எல்லாம் பயணித்து விட்டு இந்தியாவினுடைய சிந்து நதி வழியாக நாங்கள் வருகிறோம். இந்தியாவுக்கு வருகிறோம். இந்தியா வந்து நாங்கள் வந்த பகுதி ஆற்றோரங்கள் பகுதியில் வருகிறோம். ஒரு சின்ன குக்கிராமத்தை போய் அடைகிறோம். எங்களோடு பல அறிஞர்கள் வருகிறார்கள், எங்களோடு பல அறிஞர்கள் வருகிறார்கள். நாங்கள் ஒரு வீட்டுக்குள்ளே சென்று விருந்தாளியாக ஆகிக் கொள்ளலாமா என்று அனுமதி கேட்கிறோம். அந்த காலத்துல பண்பாடு, ஊருக்கு வருவாங்க, என்ன விருந்தாளியா முன்னால வச்சுக்கிறேன்னு வச்சுக்கொள்வாங்க. அப்படி போறாங்க. ஒரு வயது முதிர்ந்த கிழவி பாட்டி, எங்க வீட்டுல தங்கி கொள்ளுங்க, தங்குறாங்க. இரவு முழுவதும் அந்த வீட்டினுடைய அந்த பெண் அழுகுறாங்க, அந்த பெண் கதறாங்க. இந்த பயணத்தில் போகி இருக்கக்கூடிய அபுல் பரக்காத் பர்பரி, அபுல் பரக்காத் பர்பரி என்பவர் அந்த பெண்மணிடத்துல கேட்கிறாங்க, ஏமா அழுகுறீங்க? நாங்க உங்க வீட்டுக்கு வந்துட்டனால எங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், எங்களுக்கு தண்ணி டீ கொடுக்கணும், உங்களுக்கு செலவாயிரும் அப்படின்னு நினைச்சு அழுகுறீங்களா? நீங்க நாடுனாக்கா நாங்க போயிடுறோம், நாங்க எதுவும் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டோம்னு சொன்னாங்க. அப்ப அந்த மென்பணி பெண்மணி சொன்னாங்க, விருந்தாளிகளாகி உங்களை கவனிப்பதில் எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, வேறு ஒரு விஷயத்தை அழுகிறேன். என்ன விஷயமா சொல்லுங்க. சொல்றாங்க, எங்க ஊர்ல ஒரு கலாச்சாரம், எங்க ஊர்ல ஒரு கலாச்சாரம், ஒரு விதமான பேயோ ஒரு விதமான பிசாசு போன்றவன் வந்து எங்க ஊரையே அச்சுறுத்தும், எங்க ஊரையே பயமுறுத்தும். அந்த நேரத்துல நாங்கெல்லாம் எங்க ஊருடைய பூசாரிகள் இடத்துல போனோம், நாங்கெல்லாம் எங்க ஊருடைய குருமார்கள் இடத்துல போய் கேட்டோம், இதுக்கு தீர்ப்பு சொல்லுங்க. அப்ப அவர்கள் எல்லாம் ஆய்வு செஞ்சுட்டு பூசாரி சொன்னாரு, பேய் பிசாசு நம்மிடத்திலே கோரிக்கை வைக்கிறது, நீங்கள் எல்லாம் என்னுடைய அச்சுறுத்தலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய பயமுறுத்தாட்டங்கள் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்னால், மாதத்தில் எனக்கு முதல்ல ஒரு கோயில் கட்டுங்க, எனக்கு ஒரு ஆலயம் கட்டுங்க, அங்கே எனக்கு ஆராதனை செய்யுங்கள், எனக்கு வழிபாடு செய்யுங்கள். அதற்கடுத்து உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு குமரி பெண்ணை, ஒரு கன்னி பெண்ணை ஒரு நாள் இரவு என்னிடத்துல ஒப்படைத்து விட வேண்டும் என்று அந்த ஜின் மிரட்டுகிறது, அந்த பிசாசு மிரட்டுகிறது என்று பூசாரிகள் சொல்ல ஊர் மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். மாதம் மாதம் ஒரு கன்னி பெண்ணை கொண்டு போய் அந்த பிசாசு இடத்தில் ஒப்படைப்பார்கள். காலையிலே அந்த பெண்ணின் கன்னிகை களைந்து செத்து போய் கிடப்பார். இதுவா மாதம் மாதம் நடந்து கொண்டு இருக்கிறது. வரக்கூடிய மாதம் நாளைக்கு என்னுடைய மகளுடைய பெயர் வந்திருக்கிறது, என் மகளுடைய பெயர் வந்திருக்கிறது, என் மகள் நாளைக்கு அவள் கன்னியோடு ஒப்படைக்க வேண்டும். நாங்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கிறேன் பெற்ற தாய். இப்னு பத்தூதா எழுதுறாங்க, கிதாபுல வரலாற்று ஆய்வுல எழுதுறாங்க, அபுல் பரக்காத் பர்பரி சொன்னார், அம்மா பயப்படாதீங்க, அம்மா பயப்படாதீங்க, அதை நான் சாதுரியமாக வெல்லுகிறேன், அதை நான் சவால் கொண்டு எதிர்த்து நிற்க நான் தயார். உங்க மகள் அனுப்பாதீங்க, உங்க மகளை போன்று வேடம் அணிந்து ஆடை அணிந்து நான் போறேன், என்ன போய் விட்டுருங்க ராத்திரி ரெண்டு மணிக்கு. அதே போலவே இவர் வேடமிடுகிறார். இவரை பார்த்தாத்தான் தாடி இல்லாத சின்ன இளைஞராக இருந்தார், தாடி இல்லாத சின்ன இளைஞராக இருந்தார். அதனால பெண் தோற்றத்துக்கு ஒப்பாக இருந்தார். அவர் பெண் ஆடைகள் அணிந்து கொண்டு இவரை கொண்டு போய் விட்டுட்டார்கள். இரவு விட்டார்கள். காலையிலே ஊர் மக்கள் எல்லாம் கதவை திறந்து பார்க்கிறார்கள். அப்படியே குர்ஆன் ஓதி கொண்டிருக்கிறார். ஜின் தீண்டவும் இல்லை, பேய் பிசாசு இவருடைய கண்ணியை கலைக்கவும் இல்லை. பிறகு இவர் ஊர் மக்களுக்கு முன்னால் நிறுத்தப்படுகிறார். வரலாறை சொல்லுகிறார், நாங்கள் யாரையும் அஞ்ச மாட்டோம், நான் உண்மையிலேயே பெண் அல்ல, நான் ஆண், பெண் வேடமிட்டு உள்ளே போயிருக்கிறேன். நான் உள்ளே போய் சென்று மூன்று மூன்று காரியத்தை செய்தேன். ஒன்று, என்னுடைய அல்லாஹுவை துதிபாடினேன். இரண்டாவதாக எங்களுக்கு கொடுக்கப்பட்ட குர்ஆனை ஓதினேன். மூன்றாவதாக என் இறைவன் நாடினால் மட்டுமே எதுவும் நடக்கும் என்ற ஈமானை கொள்கையோடு இருந்தேன். என்னை யாரும் தொடவில்லை. சொல்லிவிட்டு சொன்னார் அபுல் பக்கர் பர்பரி, இந்த காரியத்தை யார் செய்வார்களோ அவர்களை உலகம் எதை கொண்டெல்லாம் மிரட்டுகிறதோ, ஜின் என்று பேய் என்று பிசாசு என்று மிரட்டுகிறார்களோ, அத்துணை தொல்லைகளும் இவரை கண்டு விரண்டு ஓடிவிடும். ஊர் மக்கள் அயர்ந்து போய்விட்டார்கள். உடனே அந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷ்ணு ராஜா, நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய விஷ்ணு ராஜாவிடத்துல கொண்டு போய் கொடுக்கிறார்கள். விஷ்ணு ராஜா ஏத்துக்கிட்டாரு. ஆனா சொல்றாரு, இந்த மாசம் ஜெயிச்சுட்டா நீ எங்க ஊர்லயே தங்கி அடுத்த மாசமும் இதே டேட்ல உன்னை நாங்க அனுப்புவோம், அப்போ நீ வென்றால் உன்னுடைய மார்க்கம் சம்பந்தம் நாங்கள் மறுபரிசீலனை செய்வோம். ஒரு மாதம் தங்குகிறார். அடுத்த மாதத்திலேயும் இவருடைய பெயரை வருகிறது. இவருடைய பெயர் உள்ளே ஒரு ஆண் ஒரு பெண் வேடமிட்டு ஜின்னுடைய ஏரியாவுக்கு உள்ளே செல்கிறார். இரவு முழுவதும் குர்ஆன் ஓதுகிறார், இரவு முழுவதும் அல்லாஹ்வை நம்புகிறார், இரவு முழுவதும் அல்லாஹ் அல்லாஹ் என்ற சப்தத்திலே அவர் திக்ரு செய்கிறார். எந்த ஜின்னும் எந்த பேயும் பிசாசும் அவரை தொடவில்லை. காலையிலே மக்கள் விழிக்கிறார்கள், அவரை பார்க்கிறார்கள், அப்படியே பளபள என்று நிற்கிறார். பார்த்த உடனேயே கணிசமான அளவிலே கணிசமான அளவிலே பல மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதனுடைய பாரம்பரியத்தில தான் நாமெல்லாம் இஸ்லாமியர்களா இருக்கிறோம். நம்ம மூதாதையர்கள் எல்லாம் எதையோ நம்பி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அருமையானவர்களே, வரலாற்று நூலுடைய வரலாற்று நிகழ்வு சொல்கிறேன். இந்தியாவுக்குள் வந்து இந்த அபுல் பரக்காத் பர்பரி அவர்கள் செய்த காட்சிகளை இப்னு பத்தூத்தா அவர்கள் உலக வரலாற்று ஆய்வு நூலில் எழுதியிருக்கிறார். அருமையானவர்களே, நாங்க எதையும் கண்டு பயப்பட வேண்டியது இல்லை. எந்த மூட நம்பிக்கைகளுக்கு நாமல் அடிமையாக வேண்டியதில்லை. நம்முடைய மார்க்கம் அறிவை நம்முடைய மார்க்கம் அறிவை யாருக்கும் அடகு வைக்க சொல்லவில்லை. நம்முடைய அறிவை குர்ஆனுக்கு, நம்முடைய அறிவை பெருமானாரின் சொல்லுக்கு மட்டும் நாங்கள் அடகு வைப்போம். அல்லாஹ் தந்த அறிவை மார்க்கத்துக்கு தோதுவாக ஆய்வு செய்து எல்லா சவால்களையும் எடுத்து நடப்போம். வல்ல அல்லாஹ் நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்தி சடங்கு சம்பிரதாயங்களை கண்டு பயப்படாமல் வாழக்கூடிய சிறந்த மக்களாக ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.